வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீடியோ கோயம்புத்தூர் பாஜக ஆபீஸ் வந்து நேற்று திறந்து வைக்கப்பட்டுச்சுல, அமித்ஷா அவர்கள் திறந்து வச்சாரு. அப்போ ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அது தொடர்பாக என்னன்னா, அமித்ஷா அவர்கள் அந்த ஆபீஸை திறந்து வச்ச உடனேயே பின்னாடி அண்ணாமலையும் வராரா. அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆபீஸை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ள வராரு. அப்ப கட்சி ஆபீஸ் மீது, கட்சி மீது, அந்த பார்ட்டி மீது எந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு அப்படின்னா, உள்ள நுழையும் போது, ஆபீஸ்க்குள்ள நுழையும் போது தொட்டு கும்பிட்டுட்டு உள்ள வருவாங்க. இதுதான் அண்ணாமலையுடைய டிசிப்ளினு, அண்ணாமலையுடைய சின்சியாரிட்டி, கட்சி மீது இருக்கக்கூடிய அந்த மரியாதை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பாராட்டு தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, உள்ள அமித்ஷா அவர்கள் மெழுகுவர்த்தியை வச்சு குத்து விளக்கு ஏத்துறாரு. குத்து விளக்கு ஏத்திட்டு அந்த மெழுகுவர்த்தியை அண்ணாமலைகிட்ட கொடுக்குறாரு. அண்ணாமலை என்ன தெரியுமா பண்றாரு, பக்கத்துல வானதி சீனிவாசன் இருக்காங்க. வானதி சீனிவாசன் அவர்களுடைய கையையும் பிடிச்சி ரெண்டு பேரும் ஒன்னா வைக்கிறாங்க. குத்து விளக்கு வந்து ஏத்துறாங்க. வானதி சீனிவாசன் அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் போட்டியில வானதி சீனிவாசன் அவர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு பாத்தீங்களா. வானதி சீனிவாசன் அவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுறாங்க, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்னா அண்ணாமலையுடைய பேரை கூட குறிப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு அடிக்கடி நடக்கும். ஆனா அண்ணாமலை பாருங்க, சீனியர்ஸை எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்றாருன்னு பாருங்க. இப்ப அண்ணாமலைக்கு யாராவது மாலை போட வராங்க அப்படின்னா உடனே நிப்பாட்டி சீனியருக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே கரெக்ட் பண்ணுவார் அண்ணாமலை, கரெக்ஷன் பண்ணுவார். ஸோ இதுதான் அண்ணாமலையுடைய டிசிப்ளின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தெலுங்கானா கவர்மெண்ட் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித்து வரைக்கும் தெலுங்கு மொழி கட்டாயம் ஸ்கூல்ஸில். ஸ்டூடெண்ட்ஸு, அது பிரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், தெலுங்கு மொழி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து வரைக்கும் இருந்துச்சு. இப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நைன்த்து டென்த்துக்கும் தெலுங்கு மொழி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. பஞ்சாப் கவர்மெண்ட்டும் பஞ்சாப் பஞ்சாபி மொழி வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ என்ன டிபேட் தெரியுமா உருவாக்கியிருக்கு உருவாயிருக்கு? தமிழகத்தில் ஆகுனா இங்கே ஆளும் கட்சியாக இருக்கட்டும் ஆண்ட கட்சியாக இருக்கட்டும் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுவாங்க. ஆனால் தமிழகத்தில் தமிழ் மொழி இன்னும் கட்டாயமாக்கப்படலை. விருப்ப மொழியை மாணவர்கள் தேர்வு செஞ்சுக்கலாம், தமிழ் இல்லாமல் பிற லாங்குவேஜை கூட விருப்ப மொழியாக தேர்வு செஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் தமிழகத்தில் இருக்கு. தமிழ் தமிழ் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு கோஷம் போடக்கூடிய தமிழகத்தில் தமிழ் மொழி கட்டாய மொழியாக கட்டாய பாடமாக இன்னும் ஆக்கப்படலை. ஆனால் தெலுங்கா தெலுங்கானா பஞ்சாப் இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தி மொழியை செகண்ட் லாங்குவேஜ் தேர்ட் லாங்குவேஜாக இங்கே கம்பல்சரியாக இருக்குது. த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா அங்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட்ல இருக்குது. மூன்று மொழிகள் சொல்லித்தரக்கூடிய மாநிலத்தில் தாய்மொழியை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, கம்பல்சரியாக தாய்மொழி படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லி கோஷம் போடக்கூடிய தமிழ்நாட்டில் தமிழ் இன்னும் கட்டாய மொழியாக ஆக்கப்படலையே, கம்பல்சரியாக ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லப்படலையே அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இதை தடுக்கிறதுக்காக தான் தேசிய கல்விக் கொள்கையை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வருது. பள்ளி படிப்பு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் கம்பல்சரி தமிழ் தமிழ் இருக்கணும், தாய்மொழி இருக்கணும் அப்படின்னு ஸ்டிக் பண்ணது தேசிய கல்விக் கொள்கை. அதையும் உள்ளே விட மாட்டீங்க. இந்த செவன் ஜி ரெயின்போ காலனி படத்தில் ஒரு மீம் வரும்ல, உனக்கு ஆடவும் தெரியலை, பேசாமல் இருடானா அதையும் கேட்க மாட்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு மீம் வரும்ல, அது மாதிரி தமிழ் மொழியை நீங்களும் கட்டாயமாக்க மாட்டீங்க. தேசிய கல்விக் கொள்கையில் அதை கட்டாயமாக்கினா மாக்குறாங்க, கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னாலும் தாய்மொழியை அதையும் உள்ளே விட மாட்டீங்க. என்ன பிரச்சனை பாஸ் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. மூணாவது டாபிக் என்ன டிபேட் தெரியுமா? உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவராக ஆர் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவரை தமிழக அரசாங்கம் நியமனம் பண்ணியிருக்காங்க. பாஜக என்ன டிபேட் தெரியுமா பண்றாங்க? இந்த ஆர் பாலகிருஷ்ணன் யார் தெரியுமா? சிந்து சமவெளியை திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகம் எழுதினவர். சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குல்ல, அதை திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகம் எழுதினவர். அவருக்கு பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டி ரெண்டாயிரத்தி பதினேழுல டாக்டர் பட்டம் வந்து வழங்கியிருக்காங்க. பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டி டாக்டர் பட்டம் வழங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. இப்போ அவரை தான் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக நியமனம் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்போ திமுகவுடைய ஆதரவாளர்கள், திராவிட இயக்கங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களே, அவங்களையே வலுக்கட்டாயமாக நீங்கள் எதுக்காக வந்து அவங்களுக்கு போஸ்ட் வந்து கொடுக்குறீங்க? அதுவும் இது மாதிரியான பெரிய போஸ்ட் உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக எதுக்காக அவர் அப்பாயிண்ட் பண்ணீங்க, வேற யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேட்குறாங்க. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் வந்து உருவாயிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை மாநகராட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. என்னது? வீட்டில் பறவை இல்லை விலங்கு, செல்லப்பிராணி இதெல்லாம் யாராவது வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து டேக்ஸ் மாதிரி கட்டணம் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாநகராட்சி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதில் அந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வீட்டில் மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா ஐநூறுரூவா கட்டணும். குதிரை இல்லை நாய் இல்லை பூனை வளர்க்குறாங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா கட்டணும். ஆடு வளர்க்குறாங்கன்னா நூற்றம்பது ரூபா, பன்றி வளர்க்குறாங்கன்னா ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாநகராட்சி தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முக்கியம் இல்லை, இதை விட மிக முக்கியம் என்ன தெரியுமா, தெருநாய்களை கட்டுப்படுத்துறது. வண்டி எடுத்துட்டு வெளியில போக முடியல, நடந்து வெளியில போக முடியல, தெருநாய்களுடைய எண்ணிக்கை அவ்வளவு பெருகி போச்சு. அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு, கட்டுப்படுத்துறதுக்கு கவர்மெண்ட் ஆக்ஷன் வந்து எடுக்கணும். நாய்க்கடி இந்தியாவிலேயே வெறிநாய் கடிக்கிறதுல தமிழ்நாடு முன்னணியில் இருக்கு. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அதை விட்டு வீட்டில் பறவை குருவி வளர்க்குறதுக்கு, பூனை வளர்க்குறதுக்கெல்லாம் வந்து கட்டணம் விதிச்சுக்கிருக்காங்க. தெருநாய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்ப இதெல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.